அன்பு அஞ்சல் அன்பழகனின் இனிய வணக்கம் தோழர்களே. இந்த ஊடகத்தை பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி விருப்பம் தெரிவித்து ஆதரவு கொடுக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு ஆலமரம் மாதிரி. இந்த இயக்கம் ஆலமரம்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். மரத்திலே வந்து ஆலமரம் வந்து சிறப்பு வாய்ந்த ஆலமரம். பாக்கி மரம்லாம் பல மரம் சேர்ந்தாதான் அது தோப்பா மாற முடியும். ஆனா ஆலமரமே வந்து ஒரு மரம் தனி மரம் தோப்பாயிடும். ஏன்னா ஆலமரத்துக்கு வந்து விழுதுகள் வந்து அவ்வளவு விழுதுகள் வந்து அது ஒரு அளவுக்கு வளர்ந்துடுச்சுன்னா விழுதுகள் விட்டுட்டே இருக்கும். விழுத விட விட அந்த ஒவ்வொரு விழுதும் வந்து மரமா மாறிடும். அந்த தாய் மரம் அப்படியே இருக்கும். இந்த விழுதுகள் எல்லாம் அந்த மரத்தை தாங்கி பெரிய தோப்பாயிடும். அந்த ஒரு மரமே தோப்பு மாதிரி தெரியும். அதுதான் ஒரு ஆலமரத்துடைய சிறப்பு. ஆலமரத்துல வந்து இயற்கை வந்து எவ்வளவு அற்புதமான இதை படைச்சிருக்கு பாருங்க. ஆலமரத்துக்கு வந்து அவ்வளவு பெரிய மரத்துக்கு காய் வந்து சின்னதா இருக்கும். ஆலம் ஆலங்காய் வந்து சின்னதா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அதுல போய் ஓய்வு எடுக்கிறவங்க, தூங்குறவங்க, படுத்துருக்கவங்க, நிழலுக்கு உட்காருக்கவங்க, அவங்க பேர்லாம் வந்து அந்த பழம் உளுந்து அவங்களுக்கு வந்து காயப்பட்டுடக்கூடாது, அடிபட்டுடக்கூடாது, வேதனைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. தென்னை மரம் பாருங்க, தேங்காய் இவ்வளோ பெரிய தேங்காய்லாம் இருக்கும். தென்னை மரத்துல வந்து அந்த அளவுக்கு நிழல் கிடையாது. பல மரங்கள் இருக்கு, அந்த நிழல் இருக்கும். ஆனா ஆலமரத்து நிழல் மாதிரி நிழல் வந்து இருக்காது, நிரந்தரமா இருக்கும். ஆலமரத்து நிழல் வந்து சுத்தி வந்து இருக்கும், நிரந்தரமா இருக்கும். நீங்க வந்து காலையிலயும் ஆலமரத்துல என்ன சிறப்பு கேட்டீங்கன்னா, காலையிலயும் நிழல் இருக்கும், மதியத்திலையும் நிழல் இருக்கும், சாயந்தரத்துலயும் நிழல் இருக்கும். எந்த நேரமும் ஆலமரத்து நிழல்ல தங்கலாம். சில மரத்து நிழல்ல சில குறிப்பிட்ட நேரம் தான் தங்கலாம், பாக்கி நேரம் தங்க முடியாது. சரி, அதோட இருக்கட்டும். நான் எதுக்கு ஆலமரத்தோட ஒப்பிட்டு இருக்க பாட்டு கேட்டீங்கன்னா, அறிஞர் அண்ணா வந்து திராவிட கழகத்திலேருந்து பிரிஞ்சு வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கும் போது அண்ணாவின் தம்பிகள் நிறைய பேர் இருந்தாங்க. அண்ணா வந்து ஆலமரம் மாதிரி இருந்தார். தம்பிகள் வந்து ஒவ்வொரு விழுதா இருந்தாங்க. அந்த ஆலமரத்துக்கு எல்லாருமே விழுதா இருந்து அந்த அண்ணாங்கிற மரத்தை வந்து தாங்கிட்டு இருந்தாங்க. அண்ணாவும் வந்து அவ்வளவு பெரிய வந்து அரவணைச்சு வாரி அணைச்சு போனார். எனக்கு அரசியல் வரலாறுல அண்ணா மாதிரி வந்து ஒரு எளிமையான, பல பேர் பலதை சொல்றாங்க, அதெல்லாம் போய் போட்டு நான் சொல்றது, அதாவது சில பேரை வந்து மிகைப்படுத்தி பேசுவாங்க, சில பேர் புகழ் வந்து உள்ளதே பேச மாட்டாங்க. அதை வந்து பேசுறவங்க பேசுனா போதும். அண்ணா வந்து அவ்வளவு வந்து எளிமையானவர். சட்டை கூட வந்து ஒரு நல்ல சட்டையா வந்து போட்டுக்க மாட்டார். அந்த பட்டனை கூட சரியா பார்த்து போடணும். நானும் பாருங்க, நான் வந்து அப்படியே வெள்ளை சட்டை தான் போட்டிருப்பேன். அது நமக்கு அது மாதிரி பாக்குறோம். அண்ணா அப்படி கிடையாது. சட்டை கூட பொத்தானை கூட அப்படி மாத்தி மாத்தி போட்டிருப்பாரு, மேலே கீழே போட்டிருப்பாரு. அந்த அதுல வெத்தலை பாக்கரை கட்சி கொழு கரை ஒழி இருக்கும், மூக்குப்பொடி கரை ஒழி இருக்கும், அதெல்லாம் பார்க்க மாட்டார். அவர் புறத்தோற்றத்தை பார்க்குறவங்க அவர் வந்து ஒரு ஒரு பெருசாவே நினைக்க மாட்டாங்க. அது அது மாதிரிதான் வெளிநாட்டுல வந்து அவர் அண்ணாவை வந்து பார்த்தாங்க. அவர் தோற்றத்தை பார்த்து அண்ணாவை முடிவு பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆலமரம் மாதிரி பறந்து விரிந்த அறிவு, விலாஸ் விலாசமான அறிவு உள்ளவர். ஆங்கிலமா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், அந்த அளவுக்கு ஒரு சிந்தனைவாதிய, ஒரு எளிமையான ஆள். அவ்வளவு பெரிய அறிவாளி எவ்வளவு எளிமையா இருந்தார் இருந்திருக்கார். அது அதுக்காக நான் சொல்ல வரேன். கூட்டத்தெல்லாம் வந்து எங்க ஊர்ல அண்ணா வந்து கூட்டம் பேசியிருக்காரு. கூட்டத்தெல்லாம் வந்து பேசும்போது அவர் என்ன தெரியுமா செய்வாங்க, அப்படியே வந்து அங்க யார் யாரு வந்து இந்த கட்சியில வந்து செயல்படுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துப்பார். கட்சியில செயல்படுறவங்க பார்த்துட்டு அப்படியே விசாரிச்சுப்பார். அக்கம் பக்கம் எப்படி அவர் எப்படியா அன்பழகன் எப்படியா அவங்க சேகம்பட்டு வந்திருக்காரு, எங்க ஊருக்கு வந்திருக்காரு, அவர் எப்படி அன்பழகன் எப்படியா செயல் எப்படி செயல்படுறது என்ன இதெல்லாம் எல்லாம் கேட்டுப்பார். கேட்டுக்கிட்டு அவர் செயல்பாடு வந்து யாரு, ஒருத்தரை மட்டும் இல்லை, முன்னணியில் இருக்கவங்க எல்லாரையும் விசாரிச்சு யார் அதிக இதா வந்து ஆக்டிவா செயல்பாட்டில் இருக்காங்களோ அவங்கள வந்து கூட்டம் பேசும்போது ஒரு தூக்கு தூக்கி விட்டு போடுவார். முத நாள் வரைக்கும் யாரும் அவரை வந்து அந்த உள்ளூர்ல அந்த கட்சிக்காரர் யாரும் வந்து இது பண்ண மாட்டாங்க. அப்படியே அண்ணா வந்து ஒரு துண்டை அவர் மேல போட்டு இவர் தான் ஆகா ஓஹோ அப்படியே வந்து புகழ்ந்து தள்ளிட்டு போடுவார். அன்னையிலேருந்து அவருடைய கிரேடு வந்து ஏறிடும். ஏன்னா எளியவங்களையும் வந்து மேல தூக்கி விடணும். அப்படிதான் அண்ணா வந்து ஊர் ஊருக்கு ஒருத்த ஒருத்தரை வந்து உண்டு பண்ணாரு. எழுதி எழுதி பேசி பேசி அப்படிதான் வந்து கட்சியில வந்து அண்ணா மட்டும் இல்லை, அதே மாதிரி வந்து கலைஞரா இருக்கட்டும், நாவலரா இருக்கட்டும், பேராசிரியரா இருக்கட்டும், கே கே ஏ கிருஷ்ணசாமியா இருக்கட்டும், கே ஏ மதிய கே ஏ மதியழகனா இருக்கட்டும், எல்லாருமே சத்தியவாணி முத்தா இருக்கட்டும், கோயிசாமி ஏ கோ ஏ கோவிந்தசாமியா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள், N V Natarajan, N V N V Soma, N V N V நடராஜனா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து நிறைய இருந்தாங்க. ஆனா அண்ணா வந்து எது சொன்னாலும் வந்து கட்டுப்பட்டு போவாங்க. அண்ணா வந்து அப்ப வந்து தலைவர் கிடையாது, பொதுச் செயலாளர் தான். துணிஞ்சு வந்து இப்ப எல்லாம் வந்து அடுத்தவன பதவிக்கு ஆசைப்பட்டுட்டு பதவி அடுத்தவன்ட்ட விட்டா எங்க நமக்கு அந்த பதவி வராம போடுவோம்னு பதவியை விடாம பிடிச்சுக்கிறாங்க. அப்பெல்லாம் அண்ணா அப்படிலாம் நினைக்கல. யாரா இருந்தாலும் அவர் துணிஞ்சு வந்து பொதுச்செயலாளர் பதவி இருந்துக்கிட்டு சொல்லி இவர் சாதாரணமா இருப்பார். அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை உள்ளவர். இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் சின்ன வயசுல தான் இறந்தார், இன்னொரு பத்து வருஷம் இருந்தாருன்னா ரொம்ப சிறப்பா இருந்திருக்கும். அப்படி வந்து ஒரு ஆலமரம் மாதிரி இருந்த அண்ணா வளர்த்த இயக்கம் இந்த இயக்கம். இந்த இயக்கத்தை பத்தி பல பேர் பல விதமா வந்து தவறா வந்து பேசுறாங்க, தவறா வந்து செய்யறாங்க. எப்படி இருந்துச்சு என்னுடைய இளமை பருவத்துல, நான் வந்து எனக்கு ஐம்பத்தி ஆறுல வந்து பிறந்தேன். நான் பிறக்கும் போதெல்லாம் நாடு கிராம சூழ்நிலைலாம் எப்படி இருந்துச்சு, எப்படி போச்சுலாம் ஒரு நிறைய வந்து ஒரு கருத்துகள் இருக்கு. விரிவா வந்து நம்ம பேசினா வந்து அந்த அளவுக்கு நம்ம பெரிய ஊடகமா இருந்து நம்மள ஒரு பேட்டி எடுத்து அந்த ஊடகத்துல நம்ம வந்து பேசினா அந்த கருத்தெல்லாம் சொல்லி வெளியில நிறைய பேர் போய் கிடைக்கும். ஆனா அந்த வாய்ப்புலாம் வந்து இல்லை. ஒரு கேள்வி கேட்டா கேள்வி பதில் படி வடிவத்துல நம்ம வந்து நம்ம உரையாடுறதுன்னா இந்த உரையாடல் வந்து ரொம்ப சிறப்பா வந்து அமையும். அப்படியாப்பட்ட சிறப்பு வாய்ந்த அண்ணா வந்து வளர்த்த கட்சி. அண்ணா பிற்பாடு வந்து இந்த கல கலைஞர் வந்து இந்த கட்சியை தலைமையேற்று முதலமைச்சராக பொறுப்பு வந்து பல திட்டங்களை பல நன்மைகளை தமிழ்நாட்டோட அடிப்படை கட்டமைப்பை உயர்த்தி மேல வந்து அண்ணா கலைஞர் வந்து கொண்டு வந்தார். இப்போ வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவங்க மாண்புமிகு முதலமைச்சரும் சிறப்பு சிறப்பான முறையில கலைஞருக்கு பிற்பாடு சிறப்பான முறையில வந்து அவர் சந்திச்ச தேர்தல் அனைத்து தேர்தலையும் வெற்றி வாகை சூடி சிறப்பாக தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. மாற்று கருத்தெல்லாம் வந்து இல்லை. கட்சி நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் சில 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 சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு. அதெல்லாமா முதலமைச்சர் வந்து பார்க்க முடியும். அதை வந்து கொஞ்சம் கவனம் வந்து செலுத்தினார்னா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய வந்து கருத்து. இப்ப அண்ணா அதிமுகவுல இருந்து இந்த அதிமுக அந்த கட்சி கொள்கை உணர்வாளர்கள் இல்ல வந்து கொள்கை உணர்வு இல்லாத வந்து இருந்தவங்க, பதவிக்காக இருந்தவங்க கூட இன்னும் அங்க வாய்ப்பு இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி கூட சில பேர் வந்து திமுக வந்து சேர்றாங்க. கொள்கை உணர்வோட இருந்து இன்னும் அந்த கொள்கைக்கே திராவிட கொள்கைக்கே அங்க வேலை இல்லை. திமுக அண்ணா திமுக தனியா கொள்கையே கிடையாதுங்க, எல்லாம் திராவிட கொள்கை தான். ஆனா நீர்த்து போச்சு அண்ணா திமுக. அந்த கொள்கையெல்லாம் கைவிட்டு ரொம்ப காலம் ஆகுது, அது ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அப்பவே கொஞ்சம் கொஞ்சம் கைவிட்டாங்க. இப்ப சுத்தமா எடப்பாடி பழனிசாமி அந்த கொள்கையாவது அதான் திராவிடம்னா திராவிடன்னு என்னன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் படிச்சவங்களை போய் கேளுங்க, என்ன கேட்டுட்டு இருக்காதீங்க, எனக்கு வியாபாரத்தை பத்தி வேணா கேளுங்க, பண காசை பத்தி கேளுங்க, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. அவ்வளவு ஒரு அறிஞர் அவர் அவர் எடப்பாடி பழனிசாமி. அதை விட நல்ல கதை பேசிட்டு இருக்கும்போது அவரை வந்து குறுக்க நம்ம கூப்பிடுவோம்னா அது மாதிரி வந்து நிறைய திட்டங்களை வந்து செயல்படுத்தி கொண்டு வந்தார். இன்னைக்கு நிறைய திட்டங்கள் ஆட்சி என்னைக்கு வந்து அமர்ந்தாங்களோ அன்னையிலேருந்து நலத்திட்டங்கள் வந்து எண்ணிலடங்காத நலத்திட்டங்களை வந்து இப்ப இருக்கிற முதலமைச்சர் வந்து சிறப்பாக செய்துட்டு இருக்காரு. அதுல ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் ஒன்றும் இல்லை. மக்களுடைய ஆதரவு ஏகப்பட்ட ஆதரவு வந்து மக்கள் சின்ன தொண்டர்கள்ட்ட ஒரு சின்ன சின்ன அதிருப்தி இருந்தா கூட மக்கள் வந்து நடுநிலையா உள்ள மக்கள் வந்து ஆதரவு நிறைய ஆதரவு வந்து பெருகிட்டு இருக்கு, மக்கள்கிட்ட பெருகிட்டு இருக்கு. அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்க போது. அதுலயும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தலில் நூத்தி எண்பத்தி நாலு இடத்த பிடிச்சி திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது கூட்டணி சேர்த்து ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சு தெரியல, இருநூத்தி அஞ்சு கூட்டணி சேர்த்து இருநூத்தி மூணு இருநூத்தி அஞ்சு இடத்தையே பிடிச்சிருந்தது. ஆனா இப்ப வந்து அது கொஞ்சம் அதிகம். திமுக மட்டும் வந்து தனியா நூத்தி எண்பத்தி நாலு இடத்துல வந்து எழுபத்தி ஒண்ணு தேர்தலில் வெற்றி பெற்றுச்சு. அந்த இதை வந்து யாருமே என்ன முறியடிக்கல. அதை வந்து இப்ப வந்து இப்ப இருக்கிற நம்ம தளபதி ஸ்டாலின் வந்து அந்த சாதனையை முறியடிச்சிருவார் நான் நான் நம்புறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு சிந்திச்சு சிந்திச்சு ஒவ்வொரு திட்டமா போட்டுக்கிட்டே இருக்காரு. அந்த திட்டங்கள்லாம் செயல்பாட்டுக்கு வருது. செயல்பாட்டுக்கு வர வர எல்லாம் மக்கள் நேரடியா வந்து அதில் வந்து பலன் அடைகிறாங்க. பலன் மக்கள் வந்து எப்போதுமே வந்து பலனை வந்து மறக்க மாட்டாங்க. அதை வந்து வாய்ப்பு வந்து இருக்கு. இந்த இடையில வந்து இப்ப வந்து எல்லா ஏடிஎம்கேல வந்து கொள்கை அளவுல வந்து சேர்றவங்களை கட்சியில வந்து சேர்த்துக்கிறாங்க, தவறு இல்லை. இப்ப வந்து அன்வர் ராஜா வந்து சேர்ந்திருக்காரு.
ஒரு பெரிய பொறுப்புல இருந்தவர், வந்து அமைச்சரா அமைச்சரா இருந்திருக்கு, ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்திருக்காரு, எம்பிஆர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, மேல் இது மாதிரி பல அமைப்பு சேர்த்து அதிமுக அமைப்பு செயலராக இருந்திருக்காரு. அவர் வந்து சேர்ந்திருக்காரு. அந்த கொள்கை நீர்த்து போச்சு, இந்த மாதிரி இருந்து புரோஜனம் வந்து சேர்ந்திருக்காரு. அவர் வந்து மனபாரமா ஏற்றுக்கிட்டாங்க. அவருக்கு மாநில இலக்கிய அணி பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து யாருக்கும் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வந்து இடையில ஒரு ரெண்டு நாள் நேத்திய முந்தா நாள் முந்தா நாள் நினைக்கிறேன், இவரை இவரை வந்து சேர்ந்திருக்காரு. அவரும் வந்து தொடர்ந்து எம்பியா இருந்தவர் தான் மைத்ரேயன். மைத்ரேயங்கிற வந்து மயிலாப்பூர்கார் வந்து சேர்ந்திருக்காரு. அதுக்கு பல பலதரப்பட்ட விமர்சனங்கள் கட்சியில வந்து தொண்டர்கள் மத்தியில, அதாவது ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட கருத்துகள் இருந்தாலும் அதை வந்து வெளிப்படையா வந்து சொல்ல மாட்டாங்க. அது ரெண்டாம் கட்ட தலைவராக இருக்கட்டும், மூணாம் கட்ட தலைவராக இருக்கட்டும், மாவட்ட செயலாளர் வரைக்கும் கருத்தை வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஒன்றிய கழக செயலாளர், நகர செயலாளர் கழக செயலாளரோட கருத்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த கருத்து சொன்னோம்னா நமக்கு ஏதாவது ஆபத்தை போடும் போதோ அப்படி பதவிக்கு ஆபத்தப்படும் சொல்ல மாட்டாங்க. தொண்டர்களை வந்து திமுக தொண்டை வந்து என்னைக்குமே வந்து கருத்து சொல்றது தயங்கினதே இல்லை. அது மாதிரி பல பேர் வந்து இது மாதிரி என்ன வந்தவங்கெல்லாம் சேர்த்துட்டு இருக்கீங்களா, இந்த மாதிரி வந்து இன்னொருத்தர் கூட வந்து சேர்ந்திருக்காரு. இந்த ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து சேர்ந்திருக்காரு. இந்த சொந்த தொண்டை என்ன தொண்டைமான் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் பெரும் அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சொந்தக்காரராக இருந்தா கூட வந்து இப்போ வந்து சேரலாம், சேர வர வர மாதிரி பேசிட்டு இருக்காங்க. வாங்க எல்லாரையும் வந்து வரட்டும், நம்ம வந்து வந்து வேணாம்னு சொல்லல, வாங்க அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுங்க, எல்லாம் செய்யுங்க. இருந்தாலும் வந்து இப்ப இந்த மைத்ரேயன் சேர்ந்ததெல்லாம் பெரிய பிரச்சனை வந்திருக்கு. இவர் யாரு, என்ன, எதுக்கு, இவர்கிட்ட என்ன ஆதரவு இருக்கு, போகுது வருதுன்னு என்ன நோக்கம் வந்து எல்லாமே வந்து சேர்த்துருப்பாரு முதலமைச்சர், கழக தலைவர். இந்த அளவு கட்சியை கட்டி காத்துட்டு இருக்கவருக்கு கலைஞருக்கு பின்னாடி கட்சியை இல்லாம போடும் நானுவோம். கட்சி அவ்வளவுதான், கலைஞர் வந்து போயிட்டாரு. ஒருத்தர் சொன்னாங்க எழுபத்தி ஏழுல இந்த கட்சியை என்னமே காணப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது வந்து ராஜீவ்காந்தி கொலை நடத்த ஒருத்தர் சொன்னானோ, திமுக அழிஞ்சு போச்சு, அதோட அழிஞ்சு போச்சியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து கோபால்சாமி கட்சியை விட்டு அப்படியே செங்குத்தா கட்சியை விட்டு பிரிச்சு எடுத்துட்டு போனார் கட்சியை. அப்ப கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு மாவட்ட செயலாளர் நினைக்கிறேன், அவ்வளவு பேரும் போயிட்டாங்க. அப்ப சொன்னா ஒருத்தர் சொன்னாங்க, கட்சி இந்த கட்சி அழிஞ்ச போச்சு அப்படின்னாங்க. திரும்பி வந்து நான் சொன்ன மாதிரி அது ஆலமரம், மிகப்பெரிய ஆலமரம். ஒரு ஒரு விழுது பட்டு போனாலும் இன்னொரு விழுது வந்து தாங்கி பிடிச்சிக்கும். நிறைய விழுதுகள் இருக்கும், லட்சக்கணக்கான விழுதுகள். பெரிய வயதான ஆலமரத்தெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பெரிய ஆயிரக்கணக்கான விழுதுகள் இருக்கும். அந்த ஆயிரக்கணக்கான விழுது தாங்கி பிடிச்சிக்கும் மரத்தை, விடாது. எந்த புயல் அடிச்சாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, காத்து அடிச்சாலும் எதுக்குமே வந்து சாகாது. அப்படி இந்த மைத்திரே வந்து பல மாறுபட்ட கருத்துக்கள் வந்து ரெண்டு நாளா வந்து, அதனாலதான் அந்த காணொலி நான் வந்து போடுறேன். ரெண்டு நாளா வந்து கடுமையா வந்து இது போயிட்டு இருக்கு இவரை பத்தி, மைத்ரேயனை சேர்த்ததை பத்தி. சேர்த்தது வந்து தவறு இல்லை. பொதுவாகவே நீங்க வந்து ஒன்றிய செயலாளருக்கு திமுக அடுத்த கட்சியிலேருந்து ஒன்றிய செயலாளர் வந்து சேர்த்தாலும் சேர்த்துங்க, தொண்டர்கள் வந்து சேர்த்தாலும் சேர்த்து, தொண்டர்களை சேர்க்கறதுனால தான் லாபம், தலைவர்களை சேர்க்கறது நமக்கு வந்து லாபம் கிடையாது. ஆனா அன்வர் ராஜா மாதிரி உள்ளவங்களை சேர்த்தா அதனால வந்து ஒரு அது வேற பின்னணியில அது ஒரு வகையான லாபம். இப்போ வந்து தங்கமணி மாதிரி உள்ள ஆளுகளை சேர்த்தா அது வந்து ஒரு வகையில வந்து லாபம். செந்தில் பாலாஜியை சேர்த்தாங்க, அதனால அந்த கட்சிக்கு லாபம். அது மாதிரி கட்சிக்கு வந்து வலுவா வலு கிடைக்கிற மாதிரி, கட்சிக்கு வலுவாக வலு சேர்க்கிற மாதிரி உள்ள ஆளுகளை சேருங்க. கட்சிக்கு வந்து வலு சேர்க்காத ஆளுகளை சேர்க்க வேணாம். இதை வந்து நம்ம சொல்லி கே கேட்கறாங்களா இல்லையான்னு நம்ம கருத்தை வந்து சொல்லிடணும். அந்த மைத்ரேயன் கூட வந்து அவர் வேற ஒரு கணக்குல ஏதாவது ஒரு கணக்குல சேர்த்திருப்பாங்க. பெரிய பதவியை வந்து அவருக்கு கொடுக்க வேணாங்கிறது என்னுடைய வந்து என்னுடைய கருத்து. கட்சியில சேர்ந்தது தவறு கிடையாது. பல பேர் சேர்த்திருக்க கூடாதுங்கிறாங்க. இந்த கட்சியில சேரன்னு வராரு, அவரை போய் நீ வராதன்னு நான் தள்ளி விட முடியும்? கட்சி வராரு நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்தா யாரா இருக்கட்டுமே வந்து நம்ம சேர்த்துக்கிறது தவறு கிடையாது. ஏன்னா அவர் தலைமை பொறுப்பு வந்து அவருக்கு நம்ம கொடுக்க போறோம்ல, முடிவு எடுக்க கூடாது, நம்ம தான் எடுக்க போறோம். அவர் வந்து பல கட்சிக்கு போயிட்டு வந்தவர், பிடிச்சா இருக்க போறாரு, அப்புறம் இல்லைன்னா வந்து போக போறாரு, அவரா போயிட்டு போறாரு. இதுல என்ன வந்திருக்கு அவருக்கு, சரிங்களா? அது மாதிரி கட்சியில யார் வந்தாலும் சேர்த்துக்குங்க, இது வந்து ஒன்றும் தவறு இல்லை அப்படிங்கிறதுக்கு இது என்னுடைய கருத்தை நான் வந்து பதிவு பண்றேன். அதாவது தொண்டன் கீழேந்து வர்ற வந்து தொண்டனை வந்து மரியாதை கொடுங்க, முக்கியத்துவம் கொடுங்க. புதுசா வர்றவங்களுக்கு பதவி கொடுக்கறதுனா கொஞ்சம் பொறுத்து கொடுங்க. ஒரு அஞ்சு வருஷம் கட்சியில வந்து வேலை செய்யட்டுமே, ஒரு பத்து வருஷம் கட்சியில வேலை செய்யட்டுமே. நான்லாம் வந்து ஐம்பத்தஞ்சு வருஷம் இந்த கட்சிக்கு வேலை செய்யிருக்கேன். இப்ப என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. என் தலைமுறை சேர்ந்தவங்க கொஞ்சம் பேர் தான் வந்து இருக்காங்க. அதுக்கு அடுத்த தலைமுறையில் உள்ளவங்கள நாற்பது வருஷம், நாற்பத்தஞ்சு, ஐம்பது வருஷம் வேலை செய்தவங்க, நாற்பத்தஞ்சு வருஷம் வேலை செய்தவங்க, நாற்பது வருஷம் வேலை செய்தவங்க, கட்சிக்கு வேலை செய்தவங்க, அப்படிலாம் நிறைய பேர் வந்து இருக்காங்க. இவ்வளவு பேர் இருக்காங்க. இப்ப எங்க ஒன்றிய செயலாளர் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து குறைச்ச காலத்துல குறைந்த கட்சி ஆஹ் அனுபவம் உள்ளவர் தான் எங்களுக்கு இப்போ வந்து ஒன்றிய செயலாளர் இருக்காரு. அது மாதிரி எங்க மாவட்ட செயலாளர் பாத்தீங்கன்னா அதை விட குறைச்ச ஒரு இருபது வருஷம் தான் சர்வீஸ் அவருக்கு கட்சியில, அவரும் நீ மாவட்ட செயலாளர். அது அது மாதிரிலாம் வந்து செய்யாதீங்க. தகுதியான ஆளா இருந்தா கொடுக்கலாம்னா அப்ப வந்து தகுதி எங்க இருந்து வருது? கட்சி உழைப்புல இருந்தா தகுதி வரணும். உழைப்புல இருந்தா திமுகங்கிறது வந்து ஒரு உட்கட்சி ஜனநாயகம் மிக்க நாடு, ஒரு கட்சி உட்கட்சி ஜனநாயகம் திமுக மாதிரி வேற எந்த கட்சியிலுமே இருந்திருக்காது. அந்த அளவுக்கு உட்கட்சி ஜனநாயகம் உள்ள கட்சியில இன்னைக்கு உட்கட்சி ஜனகா ஜனநாயகமே கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைஞ்சிட்டு வருது. அது வந்து கட்சிக்கு ஆரோக்கியமானது இல்லை. நான் வந்து எனக்கு ஒன்றும் இந்த மாதிரி எதிர்பார்ப்புலாம் ஒன்றும் இல்லை. நான் அதை பத்தி ஒன்றும் யார்ட்டையும் சொல்றதெல்லாம் யோசனை பண்ண வேண்டிய. உட்கட்சி கட்சிக்கு வந்து உட்கட்சி ஜனநாயகம் முக்கியம், மதிப்பு கொடுக்கணும். எடப்பாடி பழனிசாமி நீங்கள் நடந்துக்காதீங்க. அது மாதிரிலாம் வந்து எல்லாரையும் சேர்த்துங்க, எல்லாரையும் அரவணைச்சு போங்க, எல்லாரையும் சேர்த்துங்க, பதவி கொடுங்க, வாழான்னு சொல்லல. கட்சியில உழைக்கட்டுங்க, கட்சியில உழைச்சி கொஞ்ச நாள் பொறுத்து இருக்கட்டும், பொறுத்திருந்து பதவி வாங்கிட்டு இருக்கட்டுமே. அதனால என்ன தவறு வந்திருக்கு? கட்சியில உழைச்சவனுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அவனுக்கு மரியாதை கொடுங்க, மதிப்பு கொடுங்க. இதுக்கு மேல நான் வந்து இதுல வந்து கருத்து சொல்றதுக்கு வந்து தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற நேரத்தினால கருத்து சொல்ல வந்து தயாரா இல்லை. நன்றி, வணக்கம்.